இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொன்னால் உண்மைதான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாளாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை சுற்றி உள்ளவர்கள் மகிழ்ச்சி என்பதை குறைத்து மனசை ஒட்டச்சு கல்லாக்கி உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய வலியும் துரோகமும் அதிகமாக உருவாக்கிடுறாங்க. நிறையா மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது. என்னன்னா, நாம எதற்காக வாழுகிறோம் என்பதை தாண்டி அடுத்தவர்களுடைய சந்தோஷத்திற்காக மட்டும்தான் மகர ராசிக்காரங்க வாழ்றாங்க. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த ஆறு மாதமா நீங்க எடுத்து பாருங்களேன், தசா புத்தியா இருக்கட்டும், கோச்சாரமா இருக்கட்டும், இண்டிவிஜுவல் சுயஜாதகங்கள், புத்திகள் எதுவுமே நல்லா இல்லைங்க. எதை எடுத்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்கும், அப்படி கீழே இறக்கி விட்டுரும். ரெண்டு படி மேலே ஏறுற மாதிரி இருக்கும், அஞ்சு படி இறக்கி விட்டுரும். நல்லா போகிற மாதிரி இருக்கும், ஆசையை காட்டி ஏமாற்றி விட்டுரும். இப்படி பிரச்சனையின் மேல் பிரச்சனையாக ஒரு கைத்து மேலே கிடக்கிற மாதிரி, அதுவும் தலைக்கு மேலே தத்தி தொங்குற மாதிரி ஒரு மனசை இறுக்கி கொண்டு போகுது பாருங்க. இந்த வாழ்க்கை மகர ராசிக்காரர்களுடைய மனதில் முள் அம்பாக தைத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்காரங்க ஈஸியாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. பிரச்சனையே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளிச்சிருவாங்க. தனக்குன்னு ஒரு பிரச்சனையை எவ்வளோ தூரமாக எடுத்துக்கிறாங்களோ இல்லையோ, தன்னை நம்புகிறவர்கள், தன்னை பற்றி ஒருத்தங்க திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உசிரியை கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்கிறத விட அதிகமாக அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கேயாவது ஓன்னு கத்தி அழணும் போல் அவங்களுக்கு தோணுது. காரணம் என்னன்னா, மனசுல அவ்வளோ வலி வேதனை. தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு செகண்ட் ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா எதுவுமே நடக்கிறதுங்க. தனக்கு பிடித்த ஒரு பர்சன்ட்டை பேசக்கூட முடியலங்க. ஏங்க, எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கிற மாதிரி, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கிற மாதிரி தனக்குன்னு ஒரு ஏக்கம் தாங்க இருக்கு. தன்னை சுற்றி உள்ளவர்கள் செய்யும் சில தவறுகள் கூட நியாயப்படுத்தப்படுகிறது. தனக்கு சுற்றி உள்ளவங்க ஒண்ணுமே தெரியலனாலும் அவங்களுக்கு எல்லாமே நடக்குது. ஆனா ஆசை கட்டி எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தலான லைஃப்ல எடுத்து வைக்கும்போது அது ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் தாண்டி ஒரு டிராபேக் கொடுத்துருது. இந்த டிராபேக் என்ன செய்யும்னா, ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு புதுவிதமான படிப்பினையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படிப்பினை என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை குறைச்சிரும்.
இது நிம்மதி குறைக்குது அப்படிங்கிறத தாண்டி மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய சொந்த நேரத்தில் சொந்த காலகட்டத்தில் சில தேவையில்லாத நபர்களை சந்திக்க நேரிடும். சில சொல்ல முடியாத பிரச்சனைகளை அனுபவிக்க நேரிடும். பணம், குடும்பம், சுற்றம் மூணு பேருமே முக்கோணத்துல பேசுவாங்க. யாருக்கு பதில் சொல்றதுன்னே தெரியாது. நம்பி வந்த திருமண வாழ்க்கை, ஆசைப்பட்ட திருமண வாழ்க்கை, எதிர்பார்த்த ஒரு திருமண வாழ்க்கை நல்லா போலன்னா கூட பரவாயில்லைங்க, விரோதம் உருவாகிறது பாருங்க. அந்த விரோதம் ஒரு கோபம் அப்படிங்கிறது உள்ள வந்துடும். ஒரு நம்பிக்கை இழக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த வலி பிரசவ வலியை விட தாண்டி இருக்கும். நிறைய மகர ராசிக்காரர்கள் மனம் நொந்து தினம் தினம் உணவு உண்ணாமல் வாழ்கிறார்கள். இன்னும் ஒரு சில மகர ராசிக்காரங்க தூங்குறதே கிடையாது. ஏன்னா பயம், தூக்கத்துல கூட கனவுகள் இதான தொடர்ச்சியா வருகிறது. நிறைய மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சில விஷயங்கள் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு தெரியுமா? காரணமே மகர ராசிக்காரங்க தான். சார் உங்களை யார் சார் நம்ப சொல்றாங்க? அடுத்தவங்க மேல அன்பு வச்சு அந்த அன்பை எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தப்பு, முட்டாள்தனம். ரெண்டாவது விஷயம், என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும்னு காலத்தை ஓட்டுகிறீங்க பாருங்க, அது ஒரு முட்டாள்தனம். மூன்றாவது விஷயம், இவர்களை நம்பி உங்கள் வாழ்க்கையை கொடுத்து விட்டு தினமும் இவர்களுக்காக உங்களுடைய உடல்நிலைகளை கெடுத்து கொள்கிறீர்கள் பாருங்க, அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை, நிறைய ஒரு சங்கடங்கள். சார் நம்பி ஒருத்தன்ட்ட நான் பணம் கொடுக்குறேன் சார், அந்த பணத்தை ஏமாத்திட்டு போயிடுறான் சார். அந்த பணத்தை ஏமாத்திட்டு போறாங்கிறத விட தாண்டி நம்ம ஒருத்தனுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்குங்கிற விஷயம்தான் நம்ம மனசுல அதிகமாக ஊறுது. ஒருத்தனுக்கு பத்து ரூபா கொடுக்கணுங்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு பயம் உருவாகுது பாருங்க. ஆனா அதே நம்மள்கிட்ட பத்து ரூபா வாங்கினவன் ஜாலியாக வெளில சுத்திட்டு இருப்பான். நம்மிடம் அவர்கள் பேசுகின்ற வார்த்தையும் விதமும் நமக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். சில மகர ராசிக்காரங்க வேணா செக் பண்ணி பாருங்க, நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, கார், பணம், நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சொத்து, நினைச்சு பார்க்க முடியாத சொந்தமும் உறவுகளும் இருந்தாலும் சந்தோஷம் என்பதும் நிம்மதி அன்புங்கிறது இருக்கா சார்? சார் ஏசி ரூம்ல வேர்க்கும் சார். ஏசி ரூம்ல வேர்க்குன்னா அது மகர ராசிக்காரங்களுக்காக மட்டும்தான் இருக்கும். அவ்வளவு ஒரு மன ஆதங்கம், மன புழுக்கம் அதிகமாக இருக்கிறது.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தன்னுடைய வாழ்க்கையை தன் குடும்பத்திற்காக எப்படி ஒருத்தங்க ஒரு தந்தையோ தாயோ தொலைக்கிறாங்களோ அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய சுற்றி உள்ள பதினோரு ராசிகளுக்காக தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் கடந்த ஏழரை வருஷமா கொடுத்துட்டு இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிறார்கள். இந்த பணம், பொருளாதாரம் இதெல்லாம் தாண்டி நம்பிக்கை துரோகம் சார். கொடுத்த பணம் இல்லைன்னு சொல்றது, கேட்ட இடத்தை திருப்பி வாங்குறது, சொத்தை பிரிச்சுத்தான்னு கேட்கும்போது ஒரு வலி வலிக்கும் பாருங்க. இவ்வளவு நாள் சொந்தமும் மறந்துவிடும், இவ்வளவு நாள் நாம் செய்ததும் மறந்துவிடும். கடைசியில் அவர்கள் கேட்கின்ற ஒரு குஷின் என்ன தெரியுமா? சொத்தை பிரிச்சுட்டான். அந்த நம்பிக்கை பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபா வட்டி வச்சு கேட்கும் போதே வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இவ்வளவு ஒரு பாச போராட்டம், நம்பிக்கை துரோகம், அலட்சியம், அவமானம், அசிங்கத்தில் நடுவில் வாழ்ந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு நாள் நமக்கு சாதகமாக வரும். அதே மாதிரி இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சாதகமான நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்கா கேளுங்க, உங்களுக்கு பேச வேண்டியவங்கள்ட்ட பேசுங்க. மனம் விட்டு செயல்பட்டு வாழ்க்கையை உங்களுக்காக சாதகமாக மாற்ற முடியும்னா கண்டிப்பாக மாற்றி பாருங்க. வாழ்க்கையில் வெற்றிங்கிறது உறுதி. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உறுதிங்கிறத விட நினைச்ச விஷயத்தை கண்டிப்பாக செய்ய முடியும். இந்த நாளில் நீங்கள் எவ்வளவு பெரிய சாதனை குடும்பத்திலும் சரி, தொழிலிலும் சரி, உங்களுடைய சுற்று வட்டாரங்களிலும் செய்யணும்னு நினச்சா செஞ்சிடலாம். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றாக உபயோகித்து வாழ்க்கையில் அடுத்த முயற்சி வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போடணும்னு நினைக்கிற மகர ராசினியர்கள் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை வீடியோவை உங்கள் மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.